ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மேகி தான் இன்றைக்கி பாப்பா செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டா. சூப்பராக பாப்பா செஞ்சா, பெரிய பாப்பா. சின்ன பாப்பா வந்து மேகி கேட்டே இருந்தா. சரி இன்றைக்கி மேகி கிளற சொன்னால பாப்பா செஞ்சு கொடுத்தா நாங்கள் சாப்பிட்டோங்க. அவங்க வீட்லேயும் வந்து சாப்பிட்டாங்க. சூப்பராக கிளறுனா. உங்கள் வீட்டில் என்னென்ன சமைச்சு சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலை இப்போ நல்ல கமெண்ட்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கீழே போய் பேட் கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கெல்லாம் என்ன வேலையை? வேலையே இல்லையா உங்களுக்கு? வெட்டியாக தான் இருக்கிறீங்களா? இல்லை அதையும் நான் பார்க்கணும், நாங்கள் இது சும்மா இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? இப்போது நல்ல கமெண்ட் போட்டிருக்காங்க, நீங்கள் எதுக்கு அவங்களுக்கு கீழே போய் நீங்கள் அது இதுன்னு தப்பாக பேசிகிட்டு இருக்கிறீங்க? எதாக இருந்தாலும் நேரடியாக வாங்க, நான் ஃபோன் நம்பர் தரேன், என்னை வந்து பாருங்கள், பேசிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். உங்களை வந்து கட்டாயப்படுத்தலை, இல்லை பார்த்தே தான் ஆகணும்லாம் நாங்கள் சொல்லவில்லை. பிடிக்கிறீங்க பிடிக்குது, எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் பிடிக்காதுங்க. ஒரு சில பேர்த்துக்கு என்னை பிடிக்குது, அவங்க மதித்து பார்க்குறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நல்லா கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் உங்களுக்கு ஏங்க அந்த கேடு கெட்ட புத்தி? உங்களுக்கு அந்த புத்தியே நல்ல புத்தியே வராதா சொல்லுங்கள் நீங்களே? இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது, சரிங்களா? ஆனால் என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் வீடியோ போடுறேன். இது வரைக்கும் நான் நல்ல மதமாக தான் வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனால் அப்படி இருந்து நீங்கள் வந்து இப்படி பேட் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லையா? இல்லை இருக்கா சொல்லுங்கள். வேலை இல்லைன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து நான் வேலை கொடுக்குறேன். சரிங்களா? இது வந்து நல்லா நல்லா கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த இல்லைங்க. இந்த பேட் கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இது ஒரு பதிவு. பாருங்கள், இப்போ பாப்பா பாருங்கள் எப்படி எண்ணெயை சொதமாக தேய்ச்சிட்டா. தலை வலிக்குன்னு வெயிலே இன்றைக்கி தண்ணிக்கேன் கொண்டு போகணுங்களா, தலை வலிக்குன்ட்டு எண்ணெய் தேய்ச்சி வைக்கிற சொன்னதுக்கு இத்தனை எண்ணெய் போட்டு தேய்ச்சிருக்கா. எல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தேய்ங்க. நீ வெய்ய காலம் மறுநாள் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வச்சிங்கன்னா உடம்பு குளிர்ச்சியாகும். அப்புறம் சில பேர் ஸ்டைலுக்கோசரம் தேங்காய் எண்ணெய் வந்து தேய்க்க மாட்டாங்க. ஸ்டைலெலாம் வேண்டாங்க. தேங்காய் எண்ணெய் வச்சிங்கன்னா உச்சி வந்து குளிர்ச்சியாகும். அந்த நம்ம தலைக்கு வைக்கிற எண்ணெய் பார்த்தீங்கன்னா பாதம் வரைக்கும் வருங்க அந்த எண்ணெய். ஏன்னா எனக்கு தெரியுங்க நல்லா. அதனால் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் தேய்ங்க. அப்புறம் வந்து தண்ணி நிறையா குடிங்க. நீ வெய்ய காலத்தில் வந்து உடம்பு ஹீட்டாகும். நீங்கள் தண்ணி குடிங்க, இளநீ குடிங்க, வெள்ளரி பிஞ்சு, இது பார்த்திங்கன்னா இந்த முலாம்பழம் ஜூஸு, இந்த மாதிரி எது எது குளிர்ச்சியோ அதை சாப்பிடுங்க. கம்மங்கூழ் குடிங்க, மோர் குடிங்க, தயிர் சாப்பிடுங்க, எல்லாம் செய்யுங்க வெய்ய காலத்துக்கு. இது ஒரு சின்ன பதிவுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த பதிவில் நான் வந்து கலந்துக்கிறேங்க உங்கள் கூட.